தூத்துக்குடியில் கேட்பாரற்று கிடக்கும் மாபெரும் நடைபயிற்சி பூங்கா சமூக விரோதிகளின் கூடாரமாக மாறியது. பொதுமக்களின் பணத்தை வீணடிக்கும் மாநகராட்சி நிர்வாகம், கொந்தளிப்பில் மக்கள். தூத்துக்குடி மாநகராட்சிக்கு உட்பட்ட மிளவிட்டான் செல்லும் சாலையில் உள்ள சீவாக்குளம் தூர்வாரப்பட்டு அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த பகுதியில் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் நடைபயிற்சி மேற்கொள்வதற்காக வசதிகள் இல்லாத காரணத்தினால் மாநகராட்சி சார்பில் சீவாக்குளத்தின் கரைப்பகுதி முழுவதும் நடைமேடை அமைக்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் 2023ஆம் ஆண்டு நடைபயிற்சி பூங்காவை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி திறந்து வைத்தார். இதன் மதிப்பு சுமார் 2 கோடி ரூபாய் இருக்கும் என்று கூறப்பட்டு வருகிறது. நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் பொதுமக்கள் வசதிக்காக நடைமேடை அமைக்கப்பட்டது. ஆனால் திறக்கப்பட்ட நாள் முதல் ஒரு நாள் கூட அந்த நடைமேடை மக்களின் பயன்பாட்டிற்கு வரவில்லை. நடைமேடை அமைக்கப்பட்ட பகுதி முழுவதும் மின்விளக்குகள் அமைக்கப்படவில்லை. இந்த நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கே வராத இந்த மேடை முற்றிலும் சிதைந்த நிலையில் காணப்படுகிறது. முழுவதும் முள்செடி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது. சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் நடைபயிற்சி மேற்கொள்ளும் வகையில் இந்த நடைமேடை அமைக்கப்பட்ட போது மக்களிடம் நல்ல வரவேற்பு இருந்தது. ஆனால் தற்போது அந்த நடைமேடை முற்றிலும் சிதைந்து சமூக விரோதிகளின் கூடாரமாகவே தற்போது உள்ளது. இதனை சரி செய்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வர மாநகராட்சி நிர்வாகம் எந்த ஒரு முடிவும் எடுக்கப்படவில்லை. மக்களின் வரிப்பணம் வீணடிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு குற்ற செயல்கள் அந்த பகுதியில் தற்போது நடைபெற்று வருகிறது. ஆகையால் உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் சீவாக்குளத்தின் கரைப்பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள நடைமேடையை மீண்டும் சரி செய்து மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படுமா என்பது கேள்விக்குறியாகவே உள்ளது. இல்லை தொடர்ந்து சமூக விரோதிகளின் கூடாரமாகவே இருக்குமா என்பதும் பொதுமக்களின் கேள்வியாக எழுகிறது. சுமார் 2 கோடி மதிப்பில் அமைக்கப்பட்ட நடைபயிற்சி நடைமேடை ஒரு நாள் கூட மக்களின் பயன்பாட்டிற்கு வராமல் முற்றிலும் சிதைந்திருப்பதற்கு மக்கள் மத்தியில் மாநகராட்சி நிர்வாகத்தின் மீது கடும் அதிருப்தி உள்ளது. இது தொடர்பாக தூத்துக்குடி மாநகராட்சி அதிமுக மாமன்ற உறுப்பினர் மந்திரமூர்த்தி இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
மந்திரமூர்த்தி, தூத்துக்குடி மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா, அதிமுக மாமன்ற உறுப்பினர், திருநெல்வேலி மண்டல கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர். இன்றைய தினம் பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாநகராட்சியில் பல்வேறு விதமான இந்த விடியா திமுக ஆட்சியோட மாநகராட்சி நிர்வாகம் எந்த விதமான பூங்காக்களையுமே சீரமைக்கிறதில்லை. எல்லாமே சிதிலடைந்த நிலையிலும் பாழடைந்த நிலையிலும் இருக்குது. பார்த்திங்கன்னா இன்றைக்கு கடந்த 2024ஆம் ஆண்டில் வந்து நம்முடைய சீனாவானா குளத்தில் வந்து நம்முடைய மாநகராட்சி நிதி ஒதுக்கி சுமார் 2 கோடி மதிப்புள்ள ஒரு சீனாவான குளத்தில் ஒரு நடை மேடை அமைச்சாங்க. அது அமைக்கும் போதிலே குறைபாடோடு தான் அமைச்சாங்க. மக்கள் நடக்கணும்னு சொல்லி நடைமேடை வேணும்னு சொல்லி அமைச்சு அதில் எந்த விதமான மின்விளக்கு வசதியுமே கிடையாது. அப்போவுமே அது குறைபாடுகளோடு தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வருஷம் கூட ஆகலை. அந்த நடைமேடை முழுவதுமே கிட்டத்தட்ட அதை ஒரு மணி நேரம் அதை சுற்றி நடக்கணும்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக பெரிய சேதமாகி கிடக்கு. இன்றைக்கு என்ன ஆச்சு? யாருடைய பணம்? நம்ம தூத்துக்குடி மாநகரோட மக்களோட வரி பணம். இன்றைக்கி எல்லா விதமான வீட்டு வரி உயர்த்திட்டாங்க, சொத்து வரி உயர்த்திட்டாங்க, மின்சார வரி உயர்த்தியாச்சு, தொழில் வரியை உயர்த்தியாச்சு. எல்லா விதமான வரி உயர்வையும் மக்கள் மேலே சுமையை சுமத்திட்டு இவங்க மக்களோட வரி பணத்தை சுமார் 2 கோடி பணத்தை வந்து நம்மளோட சீனாவான குளத்தை வந்து சீரழிச்சிருக்காங்க இந்த விடியா திமுக ஆட்சியின் மாநகராட்சி நிர்வாகம். இது என்ன, இந்த திமுகவோட நிர்வாகம் வந்து மிக மோசமாக போய்கிட்டு இருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாநகர பகுதியில் இவங்க எந்த விதமான திட்டமுமே கொண்டு வரல. அனைத்துமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொண்டு வந்த அத்தனை திட்டங்களையும் தான் இவங்க வந்து ரிப்பன் வெட்டி சும்மா திறந்து வச்சுருக்காங்களே தவிர கடந்த 5 ஆண்டுகால ஆட்சியில் இவங்க ஒரு துரும்ப கூட கிள்ளி போடலை. இவங்க செஞ்சது எல்லாமே நாடகம் தான். எல்லாம் எங்களோட அனைத்து இந்திய அண்ணா திராவிட ஆட்சியில் வந்து புரட்சி தமிழர் பொற்கால ஆட்சியில் எடப்பாடியாரோட ஆட்சியில் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கொண்டு வந்த சாலை வசதியாக இருக்கட்டும், குடிநீர் வசதியாக இருக்கட்டும், பூங்காவாக இருக்கட்டும், இங்கே என்னென்ன இன்றைக்கி அனைத்து மாநகராட்சி திட்டங்கள் இருக்கோ அதை தான் இவங்க வந்து கண்டினியூ பண்ணாங்களே தவிர இவங்க வேறு எதையும் புதுமையான திட்டங்களே எதையுமே கொண்டு வரல. தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு இது தெரியும். அதனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ரோச் பூங்காவை போய் பாருங்கள், அப்போ எப்படி இருந்துச்சு எங்களுடைய ஆட்சியில் எப்போ போய் பாருங்கள், சுத்தமாக சரி. நம்ம குழந்தைகள் விளாடுற உபகரணங்கள் எல்லாம் உடஞ்சி போயிருக்கு. எது லைட்டு கிடையாது. மக்கள் பொழுதுபோக்குக்காக தூத்துக்குடியில் எந்த விதமான பொழுதுபோக்கும் கிடையாது. பூங்கா ஒன்று தான் இருக்குது, கடற்கரையோரத்தில் இருக்கிறது, அழகாக அழகுபடுத்தி பார்க்கலாம். அவங்க எல்லாத்தையும் மோசமாக தான் இருக்குது. அதே மாதிரி குருஸ் பர்ராந்து பூங்கா, அவர் பேரில் இருக்கிற ஒரே பூங்கா நம்ம பீச் ரோட்டில் இருக்குது. அந்த அவர் பேரில் உள்ள இந்த தூத்துக்குடி மாநகராட்சியோட முதல் மேயர் அவர் நகர தந்தை, அவரோட பேரில் உள்ள அந்த பூங்காவை கூட இவங்க பராமரிக்கிறதில்ல. ஒருவேளை குருஸ் பர்ராந்துங்கிற பேரில் இருக்கிறதுனால அதை பராமரிக்க விட்டுட்டாங்களான்னு தெரியல இந்த திமுக ஆட்சி நிர்வாகம். இவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா எதையுமே தூத்துக்குடி மாநகரில் நீங்கள் எந்த பூங்காவானாலும் போய் பாருங்கள், எல்லா பூங்காவுமே பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் விளையாடுற விளையாட்டு உபகரணம்லாம் உடஞ்சி கிடக்கு, நடைமேடை எல்லாம் சேதமாகி கிடக்கு, எல்லாமே மழை பெஞ்சி தண்ணி கட்டி அதுக்கப்புறம் அது தண்ணியை போக்குறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறதில்ல. அப்படி அப்படி அந்த மழை தண்ணி கஞ்சி சேரும் சகதியுமாக மண்ணுமாக தான் இருக்க தவிர எதுவுமே ஒரு பூங்காவாகவே இல்லை. இவங்க மக்களோட வரி பணத்தை பூரா வாங்கி இவங்க கொள்ளையடிக்கிறதையும் ஊழல் பண்ணுறதுல தான் இவங்க இருக்காங்களே தவிர இவங்க வந்து மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிற நோக்கத்திலே இந்த திமுக மாநகராட்சி தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் கிடையாது. இதுக்கு கடுமையான கண்டனம். உடனடியாக போர்க்கால அடிப்படையில் அனைத்து விதமான பூங்காக்களையும் இவங்க வந்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்.
ஏன்னா இவங்க வந்து அவங்க சொந்த காசை செலவு பண்ண போகிறாங்க. எங்களோட வரிப்பணம், தூத்துக்குடி மாநகர மக்களோட வரிப்பணத்தில் தான் இவங்க வந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிறது, ஊழல் பண்ணுறதுலே தான் இருக்காங்களே தவிர இவங்க மக்களுக்கு நல்லது பண்ணணுங்கிற நோக்கத்திலே இல்லை. நிச்சயமாக 2026இல் புரட்சி தமிழர் பொற்கால ஆட்சி தான் அமையப்போகுது. யார் யார் தூத்துக்குடி மாநகராட்சியில் ஊழல் பண்ணாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். அதுக்காக இவங்க கடுமையாக உருவாக்கப்படும். தூத்துக்குடி மாநகர மக்கள் இதற்கான பதிலை வருகின்ற 2026 எலெக்ஷனில் நிச்சயமாக தெரிவிப்பாங்க.